ரொம்ப தவறான விஷயம். அவரு வர்றாரு, அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கறது பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். போலீஸே இல்ல ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இது வந்து குறுகலான ஏரியா, இதுல வந்து எப்படி பர்மிஷன் கொடுத்தாங்க புரியுதுங்களா? இதே நான் தப்பாலாம் சொல்லல. முதலமைச்சர் வந்தப்ப மூவாயிரம் போலீஸ் இறக்குனாங்க, புரியுங்களா? அவுட்டர்ல கொடுத்தாங்க. பதினஞ்சு நாளா போலீஸ் அங்க படுத்திருந்தாங்க. போலீஸோட கடமை என்னன்னு எனக்கு தெரியும், புரியுங்களா? இங்க இதுல எப்படி ரெஸ்கியூ பண்ண முடியும்? பாதிக்கப்பட்டவங்கள யாருமே காப்பாத்துறதுக்கு எந்த போலீஸும் கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க. இது வந்து தவறான விஷயம். இதுல வந்து ஆம்புலன்ஸ் வர்றது கூட தேவையில்லாத ரெண்டு ஆம்புலன்ஸ் விட்டாங்க. இதுல உள்ளே வரக்கூடாது. மீட்டிங் நடக்குது, இவ்வளவு கும்பலா இருக்குது, வேணும்னே ரெண்டு ஆம்புலன்ஸ் உள்ள விட்டுருக்காங்க. இதுல அவங்க அரசியலுக்கு, அவங்களோட அரசியலுக்கு எங்க உயிர் போயிருக்குது புரியுதுங்களா? குழந்தைகளோட உயிர் போயிருக்குது,
எங்க வீட்டு குழந்தையே போயிடுச்சு.
போயிருச்சு.
எங்க வீட்டு குழந்தையே இறந்துடுச்சு.
ஏங்க குழந்தை செத்து கிடக்குது. கேட்டதுக்கு இதே காவல்துறை என்ன சொன்னாங்கன்னா, நீ எது குழந்தைய கூட்டிட்டு வரேன்னு கேக்குறாங்க.
குழந்தைய பறி கொடுத்துட்டு உக்காந்து இருக்கிறோம். ரெண்டு வயசு குழந்தை.